உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்திராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப சூப்பரான கம்பு கூழ் தான். நம் முன்னோர்கள் நமக்காக கற்றுக் கொடுத்துட்டு போன விட்டு சென்ற கம்பு மாவில் தான் நம்ம இன்றைக்கி கூழ் செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது தயிர் வந்துட்டு கடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. முதல் நாள் நைட்டு 1 லிட்டரு பால் வாங்கி நாங்கள் உர ஊற்றி வச்சுட்டோம். இப்போ எப்போதும் ரெகுலராக இப்போ வாங்கிடுறது வெயில் அடிக்க ஆரம்பித்த உடனே. இப்போ வந்துட்டு கம்பு கூழுக்கு வந்துட்டு முதல் நாள் நைட்டே நான் மாவு எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிட்டு நல்லா அந்த மாவை அந்த கூழை வந்துட்டு நல்லா காய்ச்சி கொஞ்சம் நேரம் திறந்து வச்சுட்டு அப்புறமேலுக்கு ஒரு 10 மணி போல் மூடிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஒரு துணி போட்டு மூடி வச்சிடணும் பாருங்கள். அப்போ தான் வேர்வை துளிகள் இல்லாமல் இருக்கும். துணி போடாமல் சும்மா மூடணுன்னாக்கா வேர்த்து போய் ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ வந்துட்டு இந்த நம்ம தயிர் வந்துட்டு காலையிலே நல்லா கடைஞ்சி கொடுத்துட்டாங்க. அந்த தயிரை தான் இதை கூட சேர்த்துருக்கேன். தயிர் வந்து கடைஞ்ச தயிருங்கிறதுனால நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை. கடையலைன்னா தான் நம்ம மோராக அடித்து ஊற்றிக்கணும். அதனால் நான் தயிராகவே ஊற்றிட்டேன். இது கூட நம்ம தண்ணியும் ஒரு பாட்டில் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கையால் இந்த மாதிரி கரைசி விடுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ எல்லாம் சில பேர் வந்துட்டு குக்கரில் வச்சிடுறாங்க. அந்த கூழை வந்துட்டு கரைசி அப்படியே தூக்கி வச்சு 4 விசிலை விட்டு இறக்கி கரைச்சி குடிக்கிறாங்க. அது வேஸ்ட்டு, நம்ம குடிக்கிறதுக்கு வேஸ்ட்டு. இந்த மாதிரி மண் சட்டி வந்து நமக்கு ஈஸியாக எங்குமே வந்துட்டு நமக்கு மண் சட்டி கிடைக்கிது. இந்த மாதிரி மண் சட்டியில் முத நாளே கரைச்சி நம்ம கூழை வந்துட்டு காய்ச்சி வச்சுட்டோம்னா தான் ரொம்ப நல்லா வாசமாக ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை மண் சட்டியில் காய்ச்சி பாருங்கள், அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ருசியாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு கூழ் வந்துட்டு காலையில் நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம தயிரையும் நல்லா கடைஞ்சிட்டு இது கூட தேவையான அளவு தயிரை சேர்த்துட்டு இது கூட ஒரு 4 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நானும் சாப்பிடுவேன். அதனால் வெங்காயம் நிறையா தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிளகாயும் வெங்காயத்தையும் நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு நான் வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் சேர்த்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே வந்துட்டு சொரக்காயும் வந்துட்டு போட்டு புளி குழம்பு வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது. இது மாதிரி வாரத்துக்கு 2 நாள் கம்பு கூழ், கேழ்வரகு, சோளத்தில் சிவப்பரிசி, கவுனி அரிசி இது மாதிரிலாம் நம்ம கஞ்சி வச்சு குடித்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெயிலுக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லது.
வறுத்த மிளகா இருந்தால் நல்லாயிருக்கும்.
உடம்பு நமக்கு ஈடு கொடுத்து வீட்டு வேலையெல்லாம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு இந்த வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ஊறுகாய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே வந்துட்டு சொரக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். அதுவும் ரொம்ப அல்டிமேட்டாக சூப்பராக இருந்துச்சு. அந்த காய் மட்டும் வச்சு தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதனால் அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பித்தாச்சு. பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அவங்க கூழ் வந்துட்டு நான் கொஞ்சம் லேட்டாக குடிச்சிக்கிறேம்மா, எனக்கு அந்த தயிரில் வந்துட்டு நாங்கள் கடைஞ்சி கொடுப்போம் சாதத்தை போட்டு, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம மீதம் இருக்கிற தயிரில் அந்த குண்டான் கடைஞ்ச குண்டான்லேயே கொஞ்சம் சாதத்தையும் போட்டு அந்த தயிரோட உப்பு சேர்த்துட்டு அந்த மத்து நம்ம கடையிறோம் பார்த்தீங்களா மத்து, அதிலே கடைஞ்சி கொடுத்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சோறெல்லாம் நல்லா அரைஞ்சி நல்லா அந்த தயிரோடு சேர்ந்து சூப்பராக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா.
எது கொடுத்தாலுமே அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தான் நான் பழக்கி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சவங்க ஒரு லைக் போட்டுட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.